கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் என் இனிய உறவுகள் அனைவருக்கும் அன்பான ஓர் முக்கிய அறிவிப்பை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புறாவின் யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு நான் தொடர்ந்து உங்களுக்கு ஆதியாகமம் முதல் நான் தொடர்ச்சியாக பரிசுத்த வேதாகமத்தை நாம் அதை எப்படி விளங்கி கொள்ள வேண்டும், நாம் அதை எப்படி விளங்குகிறோம் என்பதை குறித்து எழுதப்பட்டதைக்கு மிஞ்சி எண்ணாமல் விளங்க வேண்டும் என்பதற்காக பழைய ஏற்பாட்டினுடைய அனைத்து புத்தகங்களையும் புதிய ஏற்பாட்டு புத்தகத்தின் வழியாக புதிய உடன்படிக்கையின் வழியாக உங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்து கொண்டே வருகிறேன். ஆகவே எளிய முறையில் எளிதான வகையில் எல்லோரும் அறிந்து கொள்வதற்கு ஏற்றாற்போல் இவைகளை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து வருகிறேன். இதற்கிடையில் என்னுடைய போன் சரியாக வேலை செய்யாத ஒரு காரணத்தினாலே ஒரு 5-6 நாட்களுக்கு ஒரு வாரத்திற்கு மேலாக நான் தொடர்ந்து இந்த வீடியோக்கள் போட முடியவில்லை. இந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக நான் தொடர்ந்து உங்களுக்கு காலையும் மாலையும் இந்த சத்தியத்தை அறிந்து கொள்வதற்கு ஏதுவாக இந்த வீடியோக்களை நான் போட நாளையிலிருந்து எல்லா முயற்சிகளையும் எடுத்திருக்கிறேன். ஆகவே அதிகாலையிலையும் மாலையிலையும் நீங்கள் கேட்டு இந்த செய்தியை அறிந்து கொண்டு இதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் நீங்களும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனைய சில காரியங்கள் இருக்குமானால் அவைகளை என்னோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வேதத்தை அறிவதே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நித்திய ஜீவன். அதுவே அவனை கடைசி நாட்களில் வெளிச்சத்தில் அவனை பிரவேசிக்க செய்தும். ஆகவே என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் அன்பான முக்கிய அறிவிப்பை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.